சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த செய்தியை நீ கேட்டே தீர வேண்டும். அலட்சியம் வந்தால் அவதிக்கு உள்ளாவாய் என்பது உண்மை. உன் வாழ்க்கை துணை இன்று எடுத்த முடிவை பற்றி சொல்கிறேன். உன் வாழ்க்கை துணை ஒரு முடிவை உனக்கு கொடுத்தால் அதற்கு நீ அடிபணிவாயா என்ற கேள்வியை உன்னிடத்தில் வைக்க வந்தேன். உன் துணை இன்று சட்டத்தை கையில் எடுக்க வேண்டும் என்ற கட்டாயத்தை உன் துணைக்கு கொடுத்தது யார் என்று கூற வந்தேன். நான் கூறுவது முற்றிலும் உண்மையான வாழ்க்கை. நம்பிக்கையோடு கேட்டு தெளிவு பெற்றுக்கொள். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களுக்காக இருந்தாலும் உன் வாழ்க்கை துணையை சுற்றி இருப்பவர்கள் மிகவும் மோசமான மனநிலையை உடையவராகத்தான் இருக்கிறார்கள். நல்லது ஒரு பொழுதும் சொல்லிக் கொடுக்காமல் எதிரும் புதிருமாக இருக்க என்னென்ன வழி இருக்கிறதோ அத்தனையும் சொல்லிக் கொடுத்து உன் வாழ்க்கை துணையின் மனதை கலைக்கத்தான் அங்கே ஆயிரம் பேர் சுற்றி இருக்கிறார்கள். ஒரு நிலை கூட உன் வாழ்க்கை துணையின் மனநிலையை மாறிவிடக் கூடாது என்பதில் பிடிவாதமாக இருக்கிறார்கள். எனக்கு எனது மாற்றப்படாத உண்மை உன் துணை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று ஒரு முறை நினைத்தாலும் உன் வாழ்க்கை என்றோ சரியாகியிருக்கும். ஆனால் வாழவே கூடாது என்று நினைப்பவர்கள் மத்தியில் இருப்பதால் தான் உங்கள் பிரிவும் நீடித்து கொண்டிருக்கிறது என்று உனக்கும் தெரியும். இன்று தன் முடிவை எப்படி மாற்றிவிட வேண்டும் என்று எண்ணி பல நாள் திட்டம் போட்டு இன்று செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உன் வாழ்க்கை துணையின் கையில் இந்த மாற்றத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். நீ வேண்டும் என்று நினைக்கிறாய். உன் வாழ்க்கை துணை நீ வேண்டாம் என்று தான் நினைத்து கொண்டிருக்கிறது. வேண்டாம் என்ற வாழ்க்கை துணையோடு எப்படி நீ சந்தோஷமாக வாழ்வாய்? நிம்மதிகள் எப்படி உனக்கு கிடைக்கும் கிடைக்கும் என்று எந்த விதத்தில் நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? இப்படி ஆயிரம் கேள்விகளை கேட்டு கேட்டு மனதை ரணகலப்படுத்தி நீ இந்த முடிவை எடுத்து விட்டால், எடுக்காவிட்டால் உன் வாழ்க்கை துணை உன்னோடு வந்து சேராது என்று அடித்துச் சொல்லிவிட்டார்கள். உன் வாழ்க்கை துணையாலும் உன் மனதை இருப்பதை தெரிந்து கொள்ள முடியாமலும் தவித்து போய் எடுக்க வேண்டிய எடுக்கக்கூடாத முடிவைத்தான் இப்பொழுது எடுத்திருக்கிறார். ஆனால் மனதளவில் இஷ்டம் இல்லாமல் அவர் செய்த இந்த காரியத்தை தொடர்ந்து எடுத்துச் செல்ல மாட்டார் என்பதுதான் உண்மை. கட்டாயம் உன் வாழ்க்கை துணை உன்னை தேடி வருவார். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.